கதையின் தலைப்பு: ஒரு நாய் மனிதர்களுக்கு காட்டிய வாழ்க்கையின் பாடம். கதையின் ஆரம்பம். ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சிறிய விவசாய குடும்பம் வாழ்ந்து வந்தது. அவர்கள் வீட்டில் ஒரு வயதான நாயும் இருந்தது. சுப்பிரமணி என்பதுதான் அதன் பெயர். ஒருவேளை சாப்பாடு, அதுவும் அவர்கள் கொடுத்தால் மட்டும்தான் சாப்பிடும். இல்லையென்றால் நீர் மட்டும் குடித்துவிட்டு உறங்கிவிடும். சுப்பிரமணி எப்போதும் வீட்டை பாதுகாக்கும். ஆனால் அந்த வீட்டில் இருப்பவர்கள் அதற்கெதிராகவே நடந்து கொள்வார்கள். குழந்தைகள் கல்லெறிவார்கள், பெரியவர்கள் அடிப்பார்கள். எதக்குதா இதை வளர்க்குறோனே தெரியல என்றே பேசுவார்கள். சுப்பிரமணி சும்மா பார்த்து கொண்டு அடுத்த நாள் வாழ்வதே போதுமானது போல் உயிரோடு இருக்கும். ஒரு நாள் அந்த வீட்டின் முதியவர் வயது காரணமாக வீட்டுக்கு வெளியே உள்ள பாதையில் மயங்கி வீழ்ந்தார். எவரும் வீட்டில் இல்லை. அந்நேரம் மழையும் பெய்து கொண்டு இருந்ததால் தெருவில் ஆள் நடமாட்டமும் இல்லை. சுப்பிரமணி தனது முன் இரண்டு கால்களால் வீட்டின் கதவை தள்ளி திறந்தது. விழுந்த முதியவரை விரைந்து அவர் சட்டையை பற்களால் இறுக்க கடித்துக் கொண்டது. பிறகு அவரை இழுத்துக் கொண்டு வீட்டின் உள்ளே மின்விசிறியின் கீழே விட்டுவிட்டு ஓரமாய் போய் அமர்ந்து கொண்டது. 2 மணி நேரத்தில் குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள் வந்தார்கள். அந்த வயதான நாய் தங்கள் அப்பாவை காப்பாற்றியதை அறிந்த அவர்கள் வெட்கப்பட்டு வருந்தினார்கள். யாரும் வாய் பேச முடியவில்லை.
அந்த குடும்பத்தின் மேல் சுப்பிரமணி வைத்திருந்த கடைசி நிலை அன்பையும் விசுவாசத்தையும் குருட்டு நம்பிக்கையோடு விட்டு வைக்காமல் அவர்களுக்கு காட்டியது.
அந்த நாய்க்கு அதன் வலிகளைச் சொல்ல வார்த்தைகள் இல்லை. ஆனாலும் அது செய்கையால் அன்பை காட்டியது. நீங்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை உலகம் மதிக்காமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் யார் என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். அந்த நாள் முதல் அந்த குடும்பத்தில் பெரிய மாற்றம். சுப்பிரமணிக்கு முதல் முறையாக உணவில் கூடுதல் பங்கு, புது வைக்கோல் படுக்கை, அன்பான வார்த்தைகள். சுப்பிரமணி வாழும் நாட்கள் எல்லாம் தன்னம்பிக்கையோடு ஆனந்தமாக இருந்தது. அதன் கண்களில் எப்போதும் ஒரு நம்பிக்கை. நீ உன்னுள் சரியாக இரு, உலகம் உன்னை சுற்றி மாறும். கதை முடிவு. அதன் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். ஒரு நாள் அந்த சுப்பிரமணி இறந்துவிட்டது. ஆனால் அதன் நினைவுகள் அந்த வீட்டில் உயிராய் உலாவிக் கொண்டு இருந்தன. அந்த குடும்பமே பிறகு ஒரு உயிர்மெய் நேயம் மையமாக மாறியது. நீங்கள் எப்படி பிறந்தீர்கள் என்பதற்கெல்லாம் முக்கியத்துவம் இல்லை. நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதுதான் உலகத்தை மாற்றும். நீங்கள் தவிர்க்கப்படுகிறீர்கள் என்றால் உங்கள் மதிப்பு குறைந்து விட்டதாக அர்த்தமில்லை. உங்களுக்கான நேரம் இன்னும் வரவில்லை என்பதே ஆகும். நம்பிக்கை தூக்கம் போல் நேரத்தை இழந்தால் வாழ்க்கையே அலட்சியமாய் மாறும். இது போன்ற தன்னம்பிக்கை கதைகளும் பதிவுகளையும் மீண்டும் கேட்க moral motivation சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைத்திருங்கள். உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கியதற்கு நன்றி. வணக்கம்.